வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் ஊக்கமுடைமை அதிகாரத்தில் எட்டாவது குறள். உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உள்ளம் இலாதவர், இங்கே உள்ளம் அப்படின்றது ஊக்கம். ஏன்னா இந்த அதிகாரம் வந்து கொடுக்கின்ற உரிமை அது. ஊக்கமுடைமை அப்படின்னு படிக்கிறதுனால உள்ளம் அப்படின்றது உள்ளத்தில் எண்ணுகின்ற ஊக்கம் அப்படின்னு பொருள். உள்ளம், அந்த ஊக்கம் இல்லாதவர் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு எய்தார். என்ன உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு? வல்லியம் அப்படின்னாக்கா நான் வலிமையுடையவன் அப்படின்னு சொல்லிக்கிற அந்த பெருமை என்னும் செருக்கு அப்படின்னா அந்த பெருமை. இங்கே ஆணவம் அப்படின்ற பொருளில் வந்து செருக்குன்ற வார்த்தை வரல, பெருமை பெருமிதம் அப்படின்ற பொருளில் வருது. இந்த உலகத்தில் நான் வலிமையுடையவன் அப்படிங்கிற பெருமிதம் வந்து ஊக்கம் இல்லாதவனுக்கு கிடையாது அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து ஒரு பெருமை வந்து ஒரு மனிதனுக்கு வந்து எப்படிங்க வரும்? நல்லா வாழணும், மனதுக்கு நிறைவாக வாழணும். அதாவது உடல் ஆற்றலில் மேம்பட்டு இருக்கணும், பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்கணும், நாலு பேருக்கு நம்ம எப்பவும் வந்து உதவி செய்கின்ற நிலைமையில் வந்து இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த ஒரு பெருமிதம் வரும், ஒரு சந்தோஷம் வரும் இல்லைங்களா? அதாவது பணம் மட்டும்தான் இருக்கணும் கொடுக்கறதுக்கு அப்படின்னு வந்து கிடையவே கிடையாது. நம்மளோட அறிவை கொடுக்கலாம், நம்மளோட உடல் உழைப்பை கொடுக்கலாம். சுவாமிஜி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் அது தொண்டு அப்படின்றதுல. அது மாதிரி எதை வேணால் கொடுக்கலாம், ஆனால் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு என்ன வேணும்? முதல்ல நம்மக்கிட்ட இருக்கணும். எப்படி நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும்? ஊக்கம் இருந்தால் தான். அதுவும் அசைவில்லா ஊக்கம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து எனக்கு வந்து படிக்கணும், நான் படித்து பெரிய ஆளாகி இப்போ இந்த பதவிக்கு வந்து இவ்வளோ பண்ணுவேன், ஆசை இருக்குது, சந்தோஷம். அந்த ஆசை எப்பவும் மனசுக்குள்ளே இருக்கணும், அந்த ஊக்கம் எப்பவும் மனசுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த முயற்சி தொடர்ந்து இருக்கும். அந்த முயற்சி தொடர்ந்து இருந்தால் தான் நீங்கள் உங்கள் இலக்கை வந்து அடைய முடியும். நீங்கள் உங்கள் இலக்கை அடைந்தால்தான் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஒரு பெருமிதம் வரும், உங்களை பற்றியே உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு வரும், மரியாதை வரும். மற்ற யாருக்கும் தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியும். ஒரு சபையில் வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஆழ்ந்த புலமை இருந்தது அப்படின்னா, மற்றவர்கள் எல்லாரையும் விட என்னால் இந்த விஷயத்தை மிக அழகாகவும் தெளிவாகவும் சொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த திமிர் இருக்கணும். அது ஆணவம் கிடையாது. அதை வந்து மற்றவங்களை மதிக்காமல் இருக்கிறது அப்படிலாம் கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த பெருமிதம், அந்த வித்யா கர்வம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இருக்கணும். அது இருக்கணும் அப்படின்னா அந்த வித்தையில் உங்களுக்கு ஆழ்ந்த அறிவு இருக்கணும். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அதை விட ஒரு படி அழகா, ஒரு படி மேலே போய் அழகாகவும் விளக்கமாகவும் எளிமையாகவும் சொல்லக்கூடிய தகுதி இருக்கணும். இது கல்வி இல்லை. செல்வமும் அப்படிதான்.
பல கோடியில் எனக்கு பணம் வேணும் அப்படின்னா அற வழியில் அதை சம்பாதிக்கணும் அப்படின்னா சம்பாதிக்கணும். நினைச்சா நடக்கும். அதுதான் அந்த அசைவில்லா ஊக்கம். அதை ஏன்னா அதையே நினச்சிக்கிட்டே இருந்தால் அதையே தான் அதுக்கேற்ற மாதிரி செயல் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி செயல் இருந்தால் அதற்கேற்ற விளைவு வரும். அப்படி அந்த பொருள் அள்ளி கொடுக்கணும்னு அப்படின்னு ஆசை இருந்தால் அதற்கு முதல்ல வந்து அப்படி பொருளை வந்து தேடி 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 சேர்த்து வச்சுருக்கணும். அப்படி கொடுக்கும்பொழுது உங்களுக்குள்ளே ஒரு மதிப்பும் ஒரு சந்தோஷமும் வரும் பார்த்தீங்களா? அந்த பெருமிதம் அதை தான் இங்கே செருக்குன்னு சொல்கிறாரு. ஆக ஊக்கம் இல்லைன்னா முயற்சி இருக்காது, முயற்சி இல்லைன்னா பொருள் கிடைக்காது, பொருள் இல்லைன்னா கொடை கிடைக்காது, கொடை இல்லைன்னா அந்த செருக்கு அந்த பெருமிதம் வந்து வராது. அதனால் ஊக்கம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இங்கே வந்து அந்த ஊக்கம் நமக்கு நாமே பெருமைப்பட்டு கொண்ட விஷயம் அப்படிங்கனால அது நம்மோடு இருக்கும். அந்த சந்தோஷம் அந்த பெருமிதம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அதனால் இந்த ஊக்கம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இன்னும் ஆழமாக வலியுறுத்தக்கூடிய குறள் இது. நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.